ஐந்தாம் வகுப்பு தமிழின் இனிமை பாடலில் உள்ள மதிப்பீடு பகுதிகளிற்கான விடைகளை இந்த காணொலியில் காண்போம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோம். கலை இச்சொல் உணர்த்தும் பொருள் கரும்பு. இரண்டாவது கேள்வி, கனி இடை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கனி கூட்டல் இடை. அடுத்து மூன்றாவது கேள்வி, பனி கூட்டல் மலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பனிமலர். ஆரோமன் கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. கலை இடை கலை கூட்டல் இடை, என் உயிர் என் கூட்டல் உயிர். அடுத்து ஈரோமன் இப்பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை எடுத்து எழுதுக. கனியிடை கலையிடை, நனிபசு நல்கிய, சுளையும் சுவையும், என்னுயிர் என்பேன். அடுத்து ஈரோமன் பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை எடுத்து எழுதுக. கனியிடை பனிமலர், நனிபசு இனியன. அடுத்ததாக ஊரோமன் வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, பாரதிதாசன் எவற்றையெல்லாம் இனியன என்று கூறுகிறார்? கனியில் உள்ள சுளை, கரும்புச்சாறு, தேன், பாகு, பசுவின் பால், இளநீர் ஆகியவை இனியன என்று பாரதிதாசன் கூறுகிறார். இரண்டாவது கேள்வி, பாடலில் வரும் வருணனை சொற்கள் யாவை? பனிமலர், நனிபசு, குளிரிள நீர். மூன்றாவது கேள்வி, பாரதிதாசன் எதனை தம் உயிர் என்கிறார்? பாரதிதாசன் தமிழை தம் உயிர் என்கிறார். அடுத்து ஊரோமன் சிந்தனை வினா. பாடலில் பாரதிதாசன் சிலவற்றை இனியன என்று கூறுகிறார். உங்களுக்கு எவையெல்லாம் இனிமையானவை? ஏன்? மாம்பழம், வாழைப்பழம், தேன், நுங்கு போன்றவை இனிமையானவை. ஏனெனில் நான் அதிகம் சுவைத்திருக்கிறேன்.